Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் மகாபெரிவாளுடைய அறிவுரைகளை, அற்புதங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்வை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படி என்ன ரொம்ப வித்தியாசமான நிகழ்வு அப்படின்னா, அதாவது குருமார்கள் எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், குருமார்கள் எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லுவா. சரி, குருமார்கள்னா யாரு? அதாவது ஒரு விஷயம் உண்டு, நமக்கு ஒரு விஷயத்தை ஒருத்தங்க கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க அந்த விஷயத்துல நம்மளுடைய குரு இல்லையா? அதுதானே சரி. அப்போ நாம் இன்றைக்கு வணங்கி கொண்டிருக்கும் குருமார்கள்லாம் யார் யாரு? காஞ்சி மகாபெரிவா, ஷிரடி சாய்பாபா, அப்புறம் ஞானானந்த சுவாமிகள், யோகி ராம் சரத்குமார் அவர்கள், ரமண மகரிஷி, சேஷாத்ரி குருநாதர், பாம்பன் சுவாமிகள், இந்த மாதிரி சித்தர்கள், நிறைய குருநாதர்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய பேரை இன்னைக்கு வணங்கி கொண்டிருக்கிறோம். இதில் இந்த குருநாதர்கள் எல்லாமே சொன்னது என்ன அப்படின்னா, பகவான் நாமத்தை ஜபிக்கணும் அப்படின்னா சொன்னாலே தவிர நான் தான் பகவான் என் நாமத்தை சொல்லுங்கோன்னு ஒரு குருநாதர் கூட சொல்லலை இல்லையா? அதனால இந்த குருநாதர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சிங்க்ரனைசேஷன் இருக்கு. அதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற சிங்க்ரனைசேஷன் யாருக்கு, எந்த ரெண்டு குருநாதரையும் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத, ஒன்று வந்து மகாபெரிவா, இன்னொன்று யாரு அப்படிங்கிறத இந்த நான் சொல்லும் கதை மூலியமாக நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய குரூப், ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் கொண்ட குரூப் வந்து கோயில் கோயிலாக பார்த்துட்டு, ஒரு நாலஞ்சு கோயில் பார்த்துட்டு காஞ்சிபுரத்துக்கு வரா. காஞ்சிபுரத்துக்கு வரும்போது அங்கே மகாபெரிவா இருக்கா அப்படின்னு, படத்தில் மகாபெரிவா இருக்கா அன்னைக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு ஓடி வந்து மகாபெரிவாளை பார்க்கறதுக்காக வரா. பெரியவாளை பார்த்த உடனே அவளுக்கு பயங்கர சந்தோஷம். எல்லாரும் பெரியவா காலில் நமஸ்காரம் பண்ணின்னு, ஒருத்தர் வந்து மந்திரம் சொல்லி காட்டுறார், ஒருத்தர் பாட்டு பாட்டி காட்டுறார். இந்த மாதிரி அவள் அவ்வளோ சந்தோஷமா இருக்கா. பெரியவாளுக்கும் ரொம்ப சந்தோஷம், இத்தனை பேர் வந்திருக்கா அப்படின்னு. எல்லாரும் இங்கே தான் இருக்கணும், ஆகாரம் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாரும் அங்கே தான் இருக்கா. பேசிகிட்டு இருக்கும்போது, சரி எங்கெல்லாம் போயிட்டு வந்தேள் அப்படின்னு கேட்குறா. அப்போ அவள் சொல்கிறா. அப்போ அவள் சொல்லும் போது, அதாவது நம்ம ஒரு மல்டிபிள் பிளேசஸ் போகும்போது ஒரு சில இடங்கள் நம்ம விட்டுடுவோம் இல்லையா, நம்ம ஒரு சரியான ஒரு கவனம் இருக்காது. அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்த விட்டுட்டான். அப்போ அந்த பெரியவா ஞாபகப்படுத்துறாரு, திருக்கோயிலூர் போனேலே அதை சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. ஆ ஆமாம் பெரியவா, மறந்து போயிட்டோம், திருக்கோயிலூர் போனோம். சரி, திருக்கோயிலூர் போனேன், அங்கே தாத்தா சுவாமிகளை பார்த்தேளா அப்படின்னார். தாத்தா சுவாமிகளா? யார் அது தாத்தா சுவாமிகள் அப்படின்னு யோசிக்கிறான். தாத்தா சுவாமிகளை பார்க்கல, நீங்க பார்க்காம வந்திருக்க முடியாதே அப்படின்னார். இல்லையே, தாத்தா சுவாமிகள் நாங்கள் யாரையும் பார்க்கலையே, அங்கே திருக்கோயிலூர் போனோம், அங்கே ஒரு தபோவனம் இருந்தது, அங்கே போய் ஞானானந்த சுவாமிகள் தான் பார்த்தோம். ம் அவரை தான் சொன்னேன், நாங்கெல்லாம் அவரை வந்து அப்படி தான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாராம். ஓ அப்படியா, சரி சரி, ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது தபோவனம், ஞானானந்த சுவாமிகளுடைய தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ அப்படி சொன்ன உடனே திரும்ப ஞானானந்த சுவாமிகள்னு சொன்ன உடனே பெரியவா வந்து அப்படி கணச்சிட்டு தாத்தா சுவாமிகள் அப்படின்னு அவர் திருத்தினாராம். சரி, ஞானானந்த சுவாமிகள்னு சொல்லக்கூடாதா, தாத்தா சுவாமிகள்னு சொல்லுங்கோ அப்படின்னாராம். அவருக்கு சரி, இவருக்கு ஏதோ புரிஞ்சுது, சரி ஓகே, மகா பெரியவா சொல்றான்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு. சரி, அதான் திருக்கோயிலூர் போனோம், அப்படியே தாத்தா சுவாமிகளை பார்த்தோம், ரொம்ப பவர்ஃபுல் அவர், அவர் வந்து நிறைய எங்களை ஆசீர்வாதம் பண்ணார், ரொம்ப இதுவாக இருந்தது, எங்களுக்கு மன நிம்மதியாக இருந்தது, மனசு நிறைவாக இருந்தது அப்படின்னாராம். சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொன்னாராம், இனிமே வந்து நீங்கள் அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால் தாத்தா சுவாமிகளை பார்த்துட்டு தான் போகணும், அவர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவர், எனக்கு அவரை என்னைக்கு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பெரியவா சொன்னாலாம். அப்போ இவாளெல்லாம் யோசிச்சாலாம், இந்த பெரியவாளே பெரிய மகான், அவர் வந்து ஞானானந்த சுவாமிகளை பார்க்க முடியலன்னு யோசிக்கிறாளே அப்படின்னு இவாளெல்லாம் யோசிக்கிறாளாம். இவா மனசுல யோசிக்கும் போது அவர் சொல்றாளாம், ம் நீங்க சொன்ன பேர் கிடையாது, தாத்தா சுவாமிகள்னு சொல்லுங்கன்னாராம். வாளுக்கு உடனே சரி சரி பெரியவா ரொம்ப சந்தோஷம்னு அடிச்சு பிடிச்சி அங்கேயே சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டாளாம். அப்போ பக்கத்துல இருக்கிற சீடர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், பெரியவா நினைச்சா திருக்கோயிலூர் போய் நம்ம உடனே, ஏன்னா அவ்வளோ யாத்திரை போறா பெரியவா, திருக்கோயிலூர் போய் ஞானானந்தரை பார்த்துட்டு வந்துடலாமே, ஏன் யோசிக்கிறா அப்படின்னு சந்தேகம். சரி, ஒரு சீடர் கேட்குறார், ஏன் பெரியவா திருக்கோயிலூர் போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா, உங்களுக்கு நான் என்னைக்கு பார்க்க போறேங்கிற எனக்கு பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாளே, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னார். அப்ப பெரியவா ஒரு வார்த்தை சொல்றாளாம், மகான்கள் சந்திக்கிறதுக்கு நேரம் காலம்னு ஒன்று இருக்கு, அதுவும் அப்பேற்பட்ட மகானை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான நேரம் வந்து அந்த பகவான் குறிச்சு வச்சிருப்பான், அந்த நேரத்துல தான் பார்க்க முடியுமே தவிர நான் போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாளாம். பாருங்களேன், மகா பெரியவாளுக்கே இந்த நிலைமையா. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போறதுக்கோ ஒரு மகானை தரிசனம் பண்ண போறதுக்கோ நம்ம போகும்போது நிச்சயமா தடைகள் வந்தால் அதை வந்து தவறாகவே எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதுக்கான ஒரு நேரம் காலம் இருக்கிறது, அந்த நேரத்துல நம்ம தரிசிப்போம். சரி, இது வந்து மகா பெரியவா பாயிண்ட் ஆஃப் வியூல அவரு ஞானானந்த சுவாமிகளை பற்றி சொன்ன விஷயம். இப்போ ஞானானந்த சுவாமிகள் மகாபெரிவாளை பற்றி என்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நைன்டீன் ஃபோர்டீன் நான் மகாபெரிவா சன்னியாசம் வாங்கின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, பதிமூணு வயசுல அந்த சுவாமிநாதன் என்கிற குழந்தை வந்து சந்திரசேகரேந்திர சரஸ்வதியாக பீடாதிபதியாக ஆனாருங்கிறது தெரியும் நைன்டீன் நாட் செவனில். நான் சொல்றது நைன்டீன் ஃபோர்டீனில் திருச்சியில் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் குளத்துல ஞானானந்த சுவாமிகள் வந்து குளிச்சுட்டு மேலே வரும்போது அவருடைய சிஷ்யர்கள் சீடர்கள் எல்லாரும் நடந்துட்டு இருக்கா. அந்த குளத்துடைய படி இருக்கும் இல்லையா, அது மேலே ஏறி ஒரு பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்கா. அப்போ நடந்து வரும்போது க மேலே ஏறி வந்தாச்சு. வந்த உடனே ஞானானந்த சுவாமிகள் மட்டும் ஒரு பக்கம் திரும்பி இப்படி பார்த்துட்டே இருந்தார். சுவாமிகள் எங்கே இவ்வளோ நேரமாக பார்க்குறார் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட இருந்த சீடர்கள்லாம் திரும்பி பார்க்குறாராம். அப்போ ஒல்லியா ஒரு சன்னியாசி தண்டத்தை எடுத்துட்டு பொறுமையாக நடந்து வந்துட்டு இருக்காராம். அப்போ ஞானானந்த சுவாமிகள் பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு இப்படி நமஸ்காரம் பண்ணாராம். ஞானானந்த சுவாமிகள் பார்த்ததை அந்த சன்னியாசி பார்க்கல, அந்த சன்னியாசி தான் மகாபெரிவா. அதை நான் சொல்லிடுறேன். ஞானானந்த சுவாமிகள் பார்த்ததை அந்த சன்னியாசி பார்க்கல, அவர் பாட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கார். ஆனால் சுவாமிகள் பார்த்ததை இந்த சீடர்கள்லாம் பார்த்துட்டு, என்ன சுவாமிகள் அந்த சின்ன சாமியை வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு நினைச்சாலும், ஞானானந்த சுவாமிகள் பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணி இப்படி வேண்டிட்டாராம். உடனே சுற்றி இருக்கிறவாளுக்கெல்லாம் சந்தேகம், என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சுவாமிகளே, அந்த சின்ன சுவாமியை பார்த்து நீங்கள் ஏன் வேண்டிக்கணும்னு. யாரு அவர்? சின்ன சுவாமியா உனக்கு? அவர் அப்படின்னாரு. அவரா? உங்களை விட வயசுல ரொம்ப சின்னவராச்சே, யார் அவர் சின்ன சுவாமியா? அதாவது இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பாரு, பெரியவான்னு கூப்பிட கூப்பிடுற அளவுக்கு வளரப்போற சுவாமி அவர். இன்னைக்கு நீ இப்படி சொல்ற, இல்லை இல்லை பெரியவா இல்லை, மகா பெரியவான்னு கூப்பிடுற அளவுக்கு வளரப்போற சுவாமி அவர்னாராம். உடனே சீடர்கள்லாம் பார்த்துட்டாலாம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியா அப்படின்னாராம். அவரை பார்த்தா எதையுமே அப்படி எடை போடக்கூடாது, எனக்கு தெரியும் சாட்சாத் பரமேஸ்வரனுடைய அம்சம், நீ வேணா பாரு, போக போக நமக்கே தெரியும் இல்லையா அப்படின்னு ஞானானந்த சுவாமிகள் திருச்சியில இருக்கும்போது மகா பெரியவாளை சின்ன வயசுல பார்த்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கா. இதுக்கு நீங்க எப்படி கம்பேர் பண்ண முடியும் இந்த ரெண்டுத்தையும்? யோசிச்சு பாருங்களேன். மகாபெரிவா ஞானானந்த சுவாமிகளை பார்க்கறதுக்கு எனக்கு எப்ப பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றா. ஆனா ஞானானந்த சுவாமிகள் வந்து மகாபெரிவாளை பார்த்து சாட்சாத் பரமேஸ்வரனுடைய அம்சம், இவரை இன்னைக்கு பார்த்தது என்னுடைய பெரிய பாக்கியம் அப்படின்னு அவர் அன்னைக்கு சொல்லியிருக்காராம். அப்ப இதுல எது உண்மை?
அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு பேருமே வந்து அற்புதமான ஒரு மகான்கள்ங்கிறது எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தபோவனம் ஞானானந்த சுவாமிகள் பத்தி நமக்கு தெரியும், காஞ்சி மகான் மகா பெரியவாளை பத்தி நமக்கு தெரியும். அதனால தபோவனம் யாராவது போல அப்படின்னா திருக்கோயிலூர் பக்கத்துல ஞானானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம். அதை மாதிரி வந்து அங்க அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அதனால அந்த பூஜையிலெல்லாம் கலந்துக்கலாம் எல்லாரும். அது மாதிரி பார்த்தாலும் இந்த ரெண்டு மகான்களும் அவ்வளோ அற்புதமான மகான்கள். இவர்கள் இவர்கள் வந்து அவ்வளோ அறிவுரைகள் கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் நான் முதல்லயே சொன்ன மகான்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருப்பா அப்படின்ட்டு. அதனால இந்த எபிசோட்ல இருந்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். இவங்க வேற அவங்க வேற, இவங்களை நான் கும்பிட்டா இவங்களை நான் கும்பிட மாட்டேன், அந்த மாதிரி வேண்டாம். மகான்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் எல்லா மகான்களும் சமம் அப்படிங்கிறத நான் சொல்லலை, இந்த ரெண்டு மகான்களுமே நிரூபித்திருக்கிறார்கள். இதை மாதிரி மகா பெரியவா எல்லா மகான்களை பற்றியும் சொல்லியிருக்கா. சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி சொல்லியிருக்கா, ரமண பகவானை பற்றி சொல்லியிருக்கா. இந்த எபிசோட்லாம் பின்னாடி வந்துட்டே இருக்க போகிறது என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.